மாமன்னன் ராஜராஜ சோழனின் 1040வது சதய விழா கோலாகலமாக துவங்கியது. உலக புகழ்பெற்ற தஞ்சாவூர் பெரிய கோயிலை கட்டிய மாமன்னன் ராஜராஜ சோழன் ஐப்பசி மாதம் சதய நட்சத்திரத்தன்று பிறந்ததால் ஒவ்வொரு ஆண்டும் ஐப்பசி மாதத்தில் வரும் சதய நட்சத்திரத்தன்று சதய விழா வெகு விமர்சையாக 2 நாட்கள் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி 1040வது சதய விழா நேற்று அக்டோபர் 31 மற்றும் இன்று நவம்பர் 1ஆம் தேதி ஆகிய 2 நாட்கள் அரசு விழாவாக நடைபெறுகிறது. நகராட்சி நிர்வாகத்துறையில் 888 கோடி ரூபாய் ஊழல் நடந்துள்ளதாக ஆதாரங்களுடன் 232 பக்க கடிதத்தை தமிழக டிஜிபிக்கு அமலாக்கத்துறை அனுப்பியுள்ளது. நேருவின் சகோதரர்கள் வீடுகளில் நடந்த ரெய்டுகளில் கிடைத்த ஆவணங்களின்படி இந்த புகார் அளிக்கப்பட்டுள்ளது. ஆனால் தமிழக போலீசார் வழக்கு பதிவு செய்ய மறுக்கின்றனர். இதுவே வேறு அரசாக இருந்திருந்தால் ராஜினாமா செய்திருக்கும். முதல்வர் ஸ்டாலின் தலையிட்டு எஃப்ஐஆர் போட நடவடிக்கை எடுக்க வேண்டும். எஃப்ஐஆர் போடாமல் அமலாக்கத்துறையால் நடவடிக்கை எடுக்க முடியாது. நெல் கொள்முதலுக்கான லாரி கான்ட்ராக்டில் 160 கோடி ரூபாய் ஊழல் நடந்துள்ளது. இது பற்றி வாய் திறக்காத முதல்வர் ஸ்டாலின் பிரதமர் மோடி பற்றி தவறான விமர்சனம் செய்து வருகிறார் என பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார்.
இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சொல்லி இருப்பது தமிழ்நாட்டு மக்களை மோடி அவமானப்படுத்திட்டார். அதைத்தான் நான் இங்கே நண்பர்களிடம் கேட்கின்றேன், என்ன அவமானப்படுத்துறார்? திராவிட முன்னேற்ற கழகம் செய்திருக்கக்கூடிய அட்டூழியத்தனமான வேலையை எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் உங்களுக்கு தெரியும், அவ்வளவு ஃபுட்டேஜ் இருக்கு. திமுகவினுடைய அமைச்சர்கள், மூத்த தலைவர்கள் அசிங்கப்படுத்தி இருக்கிறாங்க. அதை கேள்வி கேட்டால் இவர்களுக்கு எது கோபம் வருது? பிரதமர் சொல்லாத ஒரு விஷயத்தை முதலமைச்சர் பொய் சொல்லலாமா? அவர் எடுத்திருக்கக்கூடிய சத்திய பிரமாணத்திற்கு எதிரானது என்பதை நாம் கேள்வி கேட்கின்றோம்.
சேலத்தைச் சார்ந்த ராதாகிருஷ்ணன் என்பவர் ஐகோர்ட் மதுரை கிளையில் தாக்கல் செய்த மனுவில் கரூர் வெண்ணெய்மலை பாலசுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு சொந்தமான 500 ஏக்கர் நிலங்களை பல ஆண்டுகளாக ஆக்கிரமிப்பாளர்கள் கட்டடம் கட்டி ஆக்கிரமித்துள்ளனர். இதனை அகற்ற நீதிமன்றம் உத்தரவிட்டும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எனவே அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறியிருந்தார். இதனை விசாரித்த நீதிபதிகள் அதிகாரிகள் ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்கு யார் தடையாக இருந்தாலும் அச்சுறுத்தலாக இருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க ஐகோர்ட் தயக்கம் கொள்ளாது. அதிகாரிகள் பணி செய்ய தவறினால் களத்திற்கு வந்து ஆய்வு செய்ய நேரிடும் என உத்தரவிட்டுள்ளனர்.
தமிழக சட்டசபையில் நிறைவேற்றி அனுப்பிய 9 சட்ட மசோதாக்களுக்கு கவர்னர் RN Ravi ஒப்புதல் அளித்துள்ளார். இதில் தமிழ்நாடு நெடுஞ்சாலைகள் திருத்த சட்ட மசோதா, தமிழ்நாடு கடல்சார் வாரிய திருத்த சட்ட மசோதா, தமிழ்நாடு மின் நுகர்வு விற்பனை வரி மீதான திருத்த மசோதா, தமிழ்நாடு ஊதியம் வழங்கல் திருத்த சட்ட மசோதா, முன்னாள் எம்எல்ஏக்கள் ஓய்வூதிய உயர்வு சட்ட மசோதா, சிறு குற்றங்களுக்கு தண்டனைக்கு பதிலாக அபராதம் விதிக்கும் சட்ட மசோதா உட்பட 9 சட்ட மசோதாக்களுக்கு கவர்னர் ரவி ஒப்புதல் வழங்கியுள்ளார். நடிகர் அஜித்குமார் சமீபத்தில் ஹாலிவுட் ரிப்போர்ட்டர் இந்தியா யூடியூப் சேனலுக்கு கொடுத்த நேர்காணலில் பல விஷயங்களை பேசியிருக்கிறார். அந்த வகையில் கரூர் சம்பவம் குறித்து பேசும்போது அந்த தனி நபரை மட்டுமே கூட்ட நெரிசல் சம்பவத்திற்கு காரணமாக கூற முடியாது. நாம் அனைவருமே அதற்கு காரணம்தான். நமக்கான கூட்டத்தை காட்ட வேண்டும் என்பதற்காக கூட்டத்தை திரட்டுவதில் வெறிகொண்ட ஒரு சமூகமாக நாம் இருக்கிறோம். இது முடிவுக்கு வர வேண்டும். நாங்கள் ரசிகர்களுடைய அன்புக்காகவே உழைக்கிறோம். ஆனால் உயிரை பணயம் வைத்து அன்பு காட்ட வேண்டாம். இவ்வாறு கரூர் சம்பவம் குறித்து நடிகர் அஜித்குமார் பகிர்ந்துள்ள தகவல் இணையத்தில் பெருமளவில் கவனம் ஈர்த்து கொண்டிருக்கிறது.
Hope all this is being taken in the right spirit. I'm not trying to put anybody down. But like I say, there's so much happening in Tamil Nadu today because of the stampede that happened. That individual alone is not responsible. We are all responsible for it. And I think even the media has a part to play in this. Today, I think we have become a society that's so obsessed with gathering a crowd to show your clout. All this has to end. I mean, yes, you have crowd that go for a cricket match. You don't see all this happening there, do you? Why is it happening only in theaters? Why is it only happening with celebrities, film personalities? So what happens is it projects the whole film industry world over in a bad light.
Sardar Vallabhbhai பட்டேலின் 150வது பிறந்த நாளை முன்னிட்டு குஜராத்தில் உள்ள நர்மதா ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள 597 அடி உயர சிலைக்கு பிரதமர் மோடி மரியாதை செலுத்தினார். பின்னர் நடந்த நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி, சர்தார் வல்லபாய் பட்டேல் முழு காஷ்மீரையும் இந்தியாவுடன் ஒருங்கிணைக்க விரும்பினார். ஆனால் பிரதமர் ஜவஹர்லால் நேரு அதை அனுமதிக்கவில்லை. 2014ஆம் ஆண்டு முதல் நக்சலிசம் மற்றும் மாவோயிஸ்ட் பயங்கரவாதத்திற்கு பாஜக அரசு பலத்த அடியை கொடுத்து வருகிறது. தேசிய பாதுகாப்பு விவகாரத்தில் எந்த சமரசமும் கிடையாது. பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கு இந்தியாவின் வலிமை காட்டப்பட்டு உள்ளது. ஓட்டு வங்கி அரசியலுக்காக நாட்டின் பாதுகாப்பை முந்தைய அரசாங்கம் சமரசம் செய்தது என தெரிவித்துள்ளார்.
டில்லியில் நடந்த சர்வதேச ஆரிய சமாஜ் சம்மேளனம் நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி பங்கேற்றுள்ளார். இந்நிகழ்ச்சியில் பேசும்போது உலகிலேயே அதிக எண்ணிக்கையிலான பெண் பட்டதாரிகளை கொண்ட நாடு இந்தியா என்றும் நாம் பெருமையுடன் கூறலாம். இன்று அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப துறைகளிலும் பெண்கள் தலைமை பொறுப்பு வகிக்கின்றனர் என குறிப்பிட்டுள்ளார்.
और इसमें उनकी साथी बनी स्क्वाड्रन लीडर शिवांगी सिंह। आज हमारी बेटियां फाइटर जेट उड़ा रही हैं और ड्रोन दीदी बनकर आधुनिक कृषि को भी बढ़ावा दे रही हैं। आज हम गर्व के साथ कह सकते हैं, भारत आज दुनिया के सबसे ज्यादा फीमेल स्टेम ग्रेजुएट्स वाला देश है।
டில்லியில் சர்தார் வல்லபாய் பட்டேல் பிறந்த நாளை முன்னிட்டு நடந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய அஜித் தோவல் ஆட்சி மாற்றம் குறித்து பேசும்போது வங்கதேசம், இலங்கை, நேபாளத்தில் சமீபத்தில் ஏற்பட்ட ஆட்சி மாற்றங்கள் மோசமான நிர்வாகத்தின் சான்றாகும். பொருளாதார தோல்விகள், உணவு, தண்ணீர் பற்றாக்குறை, பணவீக்கம், அடக்குமுறை வரிகள் மற்றும் சமூக நலன்கள் ஆகியவை ஆட்சி மாற்றத்திற்கு காரணமாகின்றன. மக்களின் அடிப்படை தேவைகள் மற்றும் பாதுகாப்பிலிருந்து நிர்வாகம் தொடங்க வேண்டும். மக்களுக்கு பாதுகாப்பு உணர்வு வழங்கப்பட வேண்டும். அதுதான் ஒரு அரசின் முதல் பொறுப்பு என குறிப்பிட்டுள்ளார்.
It is my proud privilege to talk on a subject about which probably I know the least, and probably most of you sitting here have done more, that is about the governance. But still I would like to share a perspective of what a security man looks at the process of governance. I definitely believe that governance has a very seminal role in the process of nation building and in the process of securing a nation and making it achieve its goals and aspirations.
உத்தரப்பிரதேசத்தின் காசியில் நாட்டுக்கோட்டை நகரத்தார் ரூபாய் 60 கோடி செலவில் கட்டிய 10 மாடி தர்ம சத்திரத்தை துணை ஜனாதிபதி CP Radhakrishnan திறந்து வைத்தார். பின்னர் பேசிய அவர், தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் அது மீண்டும் வெல்லும். இனி இதில் யாருக்கும் சந்தேகம் வேண்டாம். அதற்கு ஆதாரமாகத்தான் இந்த பிரம்மாண்ட கட்டடம் இந்த இடத்தில் எழும்பியுள்ளது என குறிப்பிட்டுள்ளார்.
இந்தியா அமெரிக்கா இடையே வரி விதிப்பு விவகாரத்தில் முரண்பாடுகள் ஏற்பட்ட நிலையில் இந்த ஒப்பந்தம் கையெழுத்தாகி இருப்பது அதிக கவனம் பெற்றுள்ளது. ஆசியான் நாடுகளின் பாதுகாப்புத்துறை அமைச்சர்களின் மாநாடு கோலாலம்பூரில் நடந்தது. இந்த மாநாட்டில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் மற்றும் அமெரிக்க பாதுகாப்புத்துறை அமைச்சர் பீட் ஹெக்செத் சந்தித்து பேசினர். முடிவில் 10 ஆண்டுக்கான ஒத்துழைப்பு குறித்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டனர். பாகிஸ்தானுக்கு Taliban உள்துறை அமைச்சர் சிராஜுதீன் அக்கானி எச்சரிக்கை விடுத்துள்ளார். அவர் கூறியதாவது: நாம் அனைவரும் முஸ்லிம்கள் சகோதரர்கள். ஆனால் சிலர் தெரிந்தோ தெரியாமலோ நெருப்புடனும் போருடனும் விளையாடுகிறார்கள். நாங்கள் போரை விரும்பவில்லை. அதே வேளையில் எங்கள் பிராந்தியத்தை காப்பாற்றுவதற்கு முன்னுரிமை கொடுப்போம் என குறிப்பிட்டுள்ளார்.